ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறையில பதிகம் இருபத்தொம்போது, திருபந்தனைநல்லூர். திருச்சிற்றம்பலம். இடறினார் கூற்றை பொடி செய்தார் மதிலையிலை சொல்லியுலகெழுந்தேத்த கடறினார் ஆவர் காற்றுளர் ஆவர் காதலித் துறை தரு கோயில் கொடினார் யாதும் குறைவிலார் தாம்போய் கோவணம் கொண்டு கூத்தாடும் படிறினார் போலும் பந்தனை நல்லூர் நின்ற வெம் பசுபதியாரே. யமனை உதைத்தவன், முப்புரத்தை எரித்தவன், இடுகாட்டில் உறைபவன், காற்றாகி உயிராகி உலகத்தார் வணங்கும் பூசனாலுக்குரியவர், எக்குறையும் அற்று விளங்குபவர், ஆயினும் ஆடல் புரிவார். அவரே பந்தனை நல்லூரில் உள்ள பசுபதி ஆவார். கழியுளார் எனவும் கடலுளார் எனவும் காட்டுளார் நாட்டுளார் எனவும் வழியுளார் எனவும் மலையுளார் எனவும் மண்ணுள்ளார் விண்ணுள்ளார் எனவும் சுழியுள்ளார் எனவும் சுவடு தாம் அறியார் தொண்டர்வாய் வந்தன சொல்லும் பழியுளார் போலும் பந்தனை நல்லூர் நின்ற வெம் பசுபதியாரே. மிகுந்திருப்பவர் கடலில் இடுகாட்டில் ஊரில் வழியில் மலையில் மண்ணில் விண்ணில் சுழலும் தன்மையில் இருப்பவர். அவர் யார் என்று கேட்டால் அரியவராய் அரியவர்கள் கூற்றுகளில் சிறந்து விளங்கும் பந்தனை நல்லூர் பசுபதியாக உள்ளார். காட்டினார் எனவும் நாட்டினார் எனவும் கடும் தொழிற் காலனை காலால் வீட்டினார் எனவும் சாந்த வெந்நீர் பூசியோர் வெண்மதி சடைமேல் சூட்டினார் எனவும் சுவடு தாம் அறியார் சொல்லுளம் சொல்லு நால் வேதப் பாட்டினார் போலும் பந்தனை நல்லூர் நின்ற வெம் பசுபதியாரே. காட்டிலும் நாட்டிலும் உள்ளவன், காலனை உதைத்தவர், திருநீர் அணிந்தவர், நிலவை சூடியவர், அடியார்களுக்கு புகழ் துணையாகவும் நிற்பவர், எக்காலத்திலும் தனித்தும் நிலைத்தும் நின்று நான்மறையில் ஓதுபவர். அவரே பந்தனை நல்லூரில் உள்ள பசுபதியாவார். முழுகினார் பொழி சூழ் ஒழுகினார் ஏத்த மொய்த்த பல்கணங்களின் துயர் கண்டுருன் றாகி உறுதி போந்துள்ள மொன்மையுள்ள திகழ்மேனி கருகினார் எல்லாம் கை தொழுதேத்த கடலும் சமுத்தமாய் வாங்கி பருகினார் போலும்.
பந்தனை நல்லூர் நின்ற வெம் பசுபதியாரே. அழகுமிக்க பொழில்கள் சூழ்ந்த உலகத்தார் போற்றும் பல கணத்தவர்களின் துயரத்தை நீக்கி விஷத்தை உண்டு அமுதத்தை பிறருக்கு தந்து நீலகண்டம் கொண்டவர். உலகம் அதனால் கைத்தொழுது வாழ்த்தும் அந்த பிரான் திருபந்தனை நல்லூர் பசுபதி ஆவார். பொன்னினார் கொன்றவைங் வடங்கிடந்து பொறிகிளர்ந்து பூணநூல் புரள மின்னணுவின் மிளர்வதோ ராவ மேவு வெண்ணீறு மெய் பூசி துன்னினார் நால்வர் கரமமர்ந் தருளி தொன்மையார் தோற்றமும் கேடும் பண்ணினார் போலும் பந்தனை நல்லூர் நின்ற வெம் பசுபதியாரே. இறைவன் கொன்றை மாலை அணிந்தவர். முப்புரி நூலணிந்த மார்பில் பாம்பை மாலையாக போட்டவர். திருநீறு அணிந்தவர். ஜனகாதி முனிவருக்கு ஆலமரத்தில் அமர்ந்து உபதேசித்தவர். அவர் அருளும் திருத்தலம் திருபந்தனை நல்லூர் ஆகும். ஒண்பனார் அனைய வண்ணல் வாழ்கெனவு முடையவள் கணவன் வாழ்கெனவும் அன்பினார் பிரியாருள் நண்பகலும் அடியார் அணை இணை தொழவே நண்பனை ரெல்லார் நல்லறார் என்றேத்த அல்லவர் தீயரார் என்றேத்தும் பண்பினார் போலும் பந்தனை நல்லூர் நின்ற வெம் பசுபதியாரே. ஈசன் வாழ்க, உமைபாகன் வாழ்க என்று அடியார்கள் போற்றி வணங்குவார்கள். அன்பும் பக்தியும் கொண்டவர்கள். அவர்களை நல்லவர் என்றும் போற்றுவார்கள். இந்த நிலை பெற்றவர்கள் பந்தனை நல்லூரில் உள்ள பசுபதியாரை போற்றுவார்கள். எற்றினாரேது மிடை கொள்வார் இல்லை. இருநிலம் வானுலகக் கெல்லை தெற்றினார் தங்கள் காரணமாக செறுமலை தடியினை சேர்வான். முற்றினார் வாழ் மும்மதில் வேலவ மூவிலை சூலமும் மழுவும் பற்றினார் போலும் பந்தனை நல்லூர் நின்ற வெம் பசுபதியாரே. விண்ணவரையும் பூலோக மக்களையும் துன்புறுத்திய முப்புர அசுரர்களையும் சாம்பலாக்கியவன் இந்த பிரான். சூலமும் மழுப்படையும் தாங்கி பந்தனை நல்லூரில் உள்ள பசுபதியாவார். ஒலி செய்த குழலின் முழுவ தியம்ப ஓசையால் ஆடராத களி செய்த பூதம் கையினால் இடவே காலினார் பாய்தலும் அரக்கன் வலி கொள்வர் புலிரி நுரி கொள்வர் ஏனை வாழ்வு நன்னாரோடு மோர் தலையில் பலி கொள்வார் போலும் பந்தனை நல்லூர் நின்ற வெம் பசுபதியாரே. சூழலும் உழவும் ஆர்ப்பரித்து இலங்கை மன்னன் ராவணன் கைலையால் கையில் எடுக்க முயல அவனை ஒரு விரலால் அடக்கியவர் புலித்தோல் அடைந்தவர்.
பிச்சை ஓட்டை ஏந்தியவர். அவரே பந்தனை நல்லூரில் வாழும் பசுபதியாவார். சேற்றினார் பொய்கை தாமரை யானும் செங்கண்மாலரி வரிகூறா தேற்றினார் தோற்றத் தொன்மையறியார் துணைமையும் பெருமையும் தம்மில் சாற்றினார் சாற்றியலோர் மென்ன சரண் கொடுத்தவர் செய்த பாவம் பாற்றினார் போலும் பந்தனை நல்லூர் நின்ற வெம் பசுபதியாரே. தாமரையில் இருப்பவனும் தாமரை கண் கொண்டவனும் சிவனின் நிலையை காணவில்லை. அவர் செருக்கை நீக்கிய பின்னர் அவர்களுக்கு ஈசன் அருள் புரிந்தான். அவரே பந்தனை நல்லூரின் பசுபதி ஆவார். கல்லிசை பூண கலையொளி யோவாக்க கழுமல முதுபதி தன்னில் நல்லிசையாளன் புல்லிசை கேளா நற்றமிழ் ஞான சம்பந்தன் பல்லிசை பகுவாய் படுத்தலை ஏந்தி மேவிய பந்தனை நல்லூர் சொல்லிய பாடல் பத்தும் வல்லவர் மேல் தொல்வினை சூழலா கிழவே. மறைகளின் ஒளியும் வேள்வி போன்ற கிரியைகளும் திருவிழாக்களும் கண்டு புகழக்குரியவராகவும் கெட்ட சொற்களை செவியில் கேட்காதவராகவும் விளங்கும் ஞான சம்பந்தன் திருபந்தனை நல்லூரில் பாடிய திருப்பதிகத்தை ஓதினால் ஊழ்வினைகள் வராது. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.